Aadhav escape தான், விஜய் எஸ்கேப். கரூர்ல இருக்கிற கடைமட்ட கடைநிலையில இருக்கிற டிவிகே பொறுப்பாளர்கள் எஸ்கேப். இப்ப யாரு தாங்க இதுக்கு பொறுப்படுத்துறீங்க? திமுகவோட மைனாரிட்டி ஓட் பேங்க்ல ஒரு பகுதியை வந்து விஜய் எடுத்துருவாரு அப்படிங்கிற டாக் இருந்துச்சுல்ல. இப்ப பிஜேபி உள்ள களத்துல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா அந்த மைனாரிட்டி ஓட்டு பிறகு முழுக்க முழுக்க திமுக தானே போவோம். விஜய்க்கு தான் லாஸ் ஏற்படுத்துறாங்க. உன்னை சப்போர்ட் பண்றோங்கிற போர்வையில விஜய்க்கு தானே ஓட்டு லாஸ் வரும். அதுல கட்சிக்காரங்க பூரா கைவிட்டாச்சே. இப்ப நாமக்கல் மாவட்ட செயலாளர் தலைமறைவு அப்படின்னு செய்தி ஓடிட்டு இருக்கு. ஏன்? ஏன்னா அவனுக்கு உரிய சட்ட பாதுகாப்பே நீங்க கொடுக்கல. கட்சி பேர்ல உனக்கு அக்கறை இல்லை. விழாவாரியா பேசுறீங்களே தவிர ஜனங்க பேர்லயும் அக்கறை இல்லை, கட்சி பேர்லயும் அக்கறை இல்லை.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
நான் மத்திய மாநில நெடுஞ்சாலைகளை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் எஸ்ஓபி வர வரைக்கும் எந்த கட்சிக்கும் கொடுக்க மாட்டோம்னு இன்றைக்கு அரசு சொல்லியிருக்கு.
அது உண்மை, அது சரிதாங்க, சரியான நிலைப்பாடு தான்.
அது உண்மையிலே வேணும்.
முன்பே நம்ம எடுத்திருக்க வேண்டிய நிலைப்பாடு தான் நான் நினைக்கிறேன். திருச்சி கூட்டத்திலே தெரிஞ்சுதுங்க எங்க அடிபட போறாங்க அப்படிங்கிற ஒரு பயம் அப்பவுமே வந்துருச்சு.
மரக்கடை.
பாச்சா அவங்க மூவ்மெண்ட்டை பார்த்தாலே அது புரிஞ்சுது. அப்ப அது கவர்மெண்ட்டுக்கும் புரிஞ்சிருக்கணும், ஸ்ட்ரிக்டா நோன்னு சொல்லியிருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். முதல் கூட்டத்திலே நீங்க வந்து எந்த நிபந்தனையும் கடைபிடிக்கல. 3 கூட்டம் ஆர்கனைஸ் பண்ணீங்க, 2 தான் போனீங்க. ரெண்டாவது கூட்டத்துக்கு போகும்போதே ராத்திரி 12 மணி ஆயிடுச்சு. அப்போ அந்த இடத்துல உங்களை வந்து ஸ்டாப் பண்ணிருக்கணும். இல்லைன்னா கோர்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அடுத்த கூட்டம் எது இருந்தாலும் அப்பவுமே இதெல்லாம் சொல்லியிருக்கணும். அந்த அரசியல் உறுதிப்பாடு காட்டப்படவில்லை இல்லையா? அதை நம்ம ஒத்துக்கிடணும்ல. குறைந்தபட்சம் இப்ப நீதிமன்றம் சொன்ன பிறகாவது அந்த உறுதிப்பாடு காட்டப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இது அரசியல் ரீதியாகவும் நகர்த்தப்படுகிறதோங்கிற கேள்வி வருது. விஜய்க்கு ஆதரவு அதிமுக கிட்ட இருந்தும் பாஜக கிட்ட இருந்தும் வருது. ஒரு என்எஸ்ஜி ஒருவர் ஆதவ் அர்ஜுனா கூட 2 பேர் கூட போயிருக்காங்கன்னு பார்க்க முடியுது. அவர் இன்னைக்கு உத்தரகாண்ட்ல பிஜேபி ஆட்சி தான், அங்க பேஸ்கெட் பால் இதை தொடங்கி வைக்கிறதுக்கு அவரும் கெஸ்டா போயிருக்காரு. இன்னொரு பக்கம் இவருடைய
அது என்னங்க போச்சு? ஏங்க கட்சி இவ்வளவு கஷ்டத்துல இருக்குங்க, நீங்க ஏற்கனவே ஒத்துக்கிட்ட ப்ரோக்ராமா அதை நான் தொடங்கி வைக்க போறேன்னு சொல்றதுல அர்த்தமே இல்லைங்களே. ஒரு எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, நரேந்திர மோடி அவர்களே இருக்காங்க, பல நிகழ்ச்சிகளுக்கு ஒத்துக்கிறாங்க, வெளிநாட்டு நிகழ்ச்சிக்கே ஒத்துக்கிறாங்க. உள்நாட்டுல ஒரு பெரிய பிரச்சனை ஆயிருது, ப்ரோக்ராம் போஸ்ட்போன் பண்ண மாட்டாங்களா? நான் வந்துதான் அவன் பேஸ்கெட் பால் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டை திறந்து வச்சுதான் அவன்ட்டு போக முடியுமா? அப்புறம் அது என்ன நிலைப்பாடு? கட்சி பேர்ல உனக்கு அக்கறை இல்லை, விழாவாரியா பேசுறீங்களே தவிர ஜனங்க பேர்லயும் அக்கறை இல்லை, கட்சி பேர்லயும் அக்கறை இல்லை. விஜய் தான் போக முடியல, ஆதவ் வந்து கரூருக்கு போக வேண்டியதுதானே, போய் பேசலாம்ல. சரி, Aadhav family lottery business, lottery business நமக்கே நல்லா தெரியும். வட இந்திய மாநிலங்கள்ல தான். இங்க தமிழ்நாட்டுல லாட்டரியே கிடையாது, ஒழிச்சாச்சு, ஜெயலலிதா காலத்துல ஒழிச்சாச்சு. அதுக்கு அப்போ வடகிழக்கு மாநிலங்கள், வட இந்திய மாநிலங்கள், கேரளா, இங்கதான் லாட்டரியே இருக்கு. அப்போ நீங்க ஒரு உத்தரகாண்ட் மாநில அரசோட சிறப்பு விருந்தினராக போகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு? என்ன அரசியல், நீங்க அரசியல்வாதி இல்ல பதவியில் இருந்தீங்களா? எதுவும் கிடையாது. ஆல் இந்தியா ஃபெடரேஷனோட லீடர், அது இப்பதான் தெரியுதுங்க. அவர் ஆல் இந்தியா ஃபெடரேஷனோட தலைவருங்கிறது இப்பதான் தெரியுது. சரி, ரைட்டு, போயிட்டீங்க, போறதுன்னு ஒத்துக்கிட்டீங்க, அது முன்பே ஒத்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு வந்து இப்படியெல்லாம் ஆகும்னு தெரிஞ்சிருக்காது. அப்புறம் ஆன பிறகு நீங்க அதை கேன்சல் பண்ணும்ல, அதுல என்ன பெரிய கஷ்டம் இருக்கு? அப்ப நீங்க எஸ்கேப் தானே ஆகுறீங்க. அப்புறம் அங்கிருந்து அப்படியே நேபாளுக்கே ஓடி போயிருவீங்களா? ஏன்னா உங்களுக்கு நேபாள் பேர்ல தான் ஒரு ஜென் செட்டு புரட்சின்னு நீங்க போடுறீங்க. அங்க இருந்து ஈஸியா போயிடலாம் நேபாளுக்கு.
எதுவும் பயிற்சி எடுக்கிறதுக்கு அங்க போய் அதனுடைய தலைவர்களை சந்திச்சுட்டு வர்றது,
அங்க போய் சந்திச்சுட்டு வர்றீங்களா? சரி, அடிப்படையிலேயே வந்து ஆதரவு போட்டு அந்த இடத்துல நான் அந்த கோர்ட்டோட உத்தரவை ரொம்ப ரொம்ப வியந்து பாராட்டினேங்க. அது ஒரு தனியார் போட்ட வழக்கு தான் இருந்தாலும் அது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்டர் வந்து அதுல வந்திருக்கு. அப்போ ஆதவ் எஸ்கேப் தான், விஜய் எஸ்கேப்பு. கரூர்ல இருக்கிற கடைமட்ட கடைநிலையில் இருக்கிற டிவிகே பொறுப்பாளர்கள் எஸ்கேப்பு. இப்ப யாரு தாங்க இதுக்கு பொறுப்படுத்துகிறீங்க? எப்ப வந்து நீங்க பொறுப்பெடுக்கக்கூடிய ஒரு உண்மைத்தன்மை உங்ககிட்ட இல்லையோ அப்பவுமே நீங்க அரசியலுக்கு லாயக்கில்லை. இன்னும் சொல்ல போனால் எந்த ஒரு அரசியல் தலைவரும் இப்படியான ஒரு சம்பவம் நடந்தா உடனே ஓடி வந்துருவாங்க. யாரெல்லாமோ வர்றதை நம்ம பார்த்தோம். ஆனா வந்தது பிஜேபி என்டிஏவோட குழு. இப்ப எஸ்சி எஸ்டி கமிஷன் வருது. அப்ப பிஜேபி இதை பயன்படுத்த பார்க்குதுங்கிறதா உண்மை. என்ன அவங்க புரிஞ்சுக்க மறுக்கிறாங்கன்னா, திமுகவோட மைனாரிட்டி ஓட் பேங்க்ல ஒரு பகுதியை வந்து விஜய் எடுத்துருவாரு அப்படிங்கிற டாக் இருந்துச்சுல்ல. இப்ப பிஜேபி உள்ள களத்துல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா அந்த மைனாரிட்டி ஓட்டு பிறகு முழுக்க முழுக்க திமுக தானே போவோம். விஜய்க்கு தான் லாஸ் ஏற்படுத்துறாங்க. உன்னை சப்போர்ட் பண்றோங்கிற போர்வையில விஜய்க்கு தானே ஓட்டு லாஸ் வரும் அதுல. சரி, விஜய்க்குன்னு ஒரு ஆதரவு இருக்குங்க, இப்பவும் இருக்கும், இந்த சம்பவத்துக்கு பிறகும் இருக்கும். ஏன்னா ஒரு வயசு, சே ஃபார் எக்ஸாம்பிள் 20 வயசு 25 வயசு, அவங்க விஜய் பேர்ல தப்பே இல்லைன்னு தான் நினைப்பாங்க. அவர் வந்தாலும் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது கவர்மெண்ட் தானேங்க, அப்படிதான் பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதெல்லாம் அவங்க அந்த ஓட்டை அவங்க என்ன விதமான பணம் ஜாதி இதுக்கெல்லாம் நிர்பந்தத்துக்கெல்லாம் அடிபணியாம விஜய்க்கு போட்டுருவாங்க. அப்படிதான் நான் இதை பார்க்கிறேன். அது ஒரு பேசிக் பெர்சன்டேஜ் லெவல் இருக்கு. அதுக்கு மேல இருக்கவங்க இப்போ வந்து என்னங்க எப்படி பண்ணிட்டாரு, ஒரு அனுதாபம் கூட தெரிவிக்கலையே, இறந்து போனவங்க வீட்டுக்கு போனாது பண்ணி பேசியிருக்கலாமே அது இதுன்னு இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் மனமாறுதல் இருக்கு. இவரெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது போல இருக்கு, இவரை தலைவர்னு நினைச்சோம் இல்லை அப்படின்னு அவங்களுக்கு மனமாறுதல் இருக்கு. இந்த மனமாறுதல் அடைஞ்சவங்க எல்லாம் அப்படியே வந்து அதிமுகவுக்கு இல்ல பிஜேபிக்கு ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்களே. பழையபடி பேக் டு சீமானே போகலாம்ல.
திமுக அதிமுக வெறுத்து தாங்க சீமானுக்கு ஓட்டு போட்டாங்க. பெர்சன்டேஜ் அப்படித்தானே கூடுச்சு. விஜய் வந்தாரு, சீமான் ஓட்டை பிரிச்சுடுவாருன்னு சொன்னாங்க. இப்ப விஜய் வீக்கானா இவர் திருப்பி சீமானுக்கு லாபம் வரும்ல அதுல. அப்ப அரசியல்ங்கிறது கணக்குங்க, இதுதான் நடக்கும்லாம் நம்ம உறுதியெல்லாம் சொல்ல முடியாது. எல்லாமே ஒரு கணிப்புல ஓடுற விஷயம்தான். ஆனா சில அடிப்படையான விஷயங்கள் இருக்குல்ல, சில அம்சங்கள் அது பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். அதாவது அனுதாபம் தெரிவித்தல், மக்களோடு களத்தில் நிற்றல், தொடர்ந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுதல், கட்சிக்காரங்களை வந்து கைவிடாம இருக்கிற தன்மை. கட்சிக்காரங்க பூரா கைவிட்டாச்சே. இப்ப நாமக்கல் மாவட்ட செயலாளர் தலைமறைவு அப்படின்னு செய்தி ஓடிட்டு இருக்கு. ஏன்? ஏன்னா அவனுக்கு உரிய சட்ட பாதுகாப்பே நீங்க கொடுக்கல. அதே மாதிரி கரூர் சட்ட பாதுகாப்பே கொடுக்கல. கட்சி வந்து சட்ட பாதுகாப்பு கொடுக்கலங்க. கட்சி தொண்டனை காப்பாத்தணும் இல்லைங்க முதல்ல.
கட்சி ஆபீஸ மூடிட்டு ஓடுறதுங்கிறது நடந்ததே இல்லையே சார்.
நாங்க பார்த்ததே கிடையாதுங்களே, நடந்ததே கிடையாதுங்க. கட்சி ஆபீஸ்ல ரகலை பண்ணி இப்ப ராஜீவ்காந்தி கொலை, திமுக தான் அதோட முழு பிரச்சனைக்கும் அவங்க தான் நஷ்டப்பட்டாங்க அரசியல் ரீதியா. பேனரு போஸ்டர் எல்லாத்தையும் கிழிச்சு எறிஞ்சு கட்சி ஆபீஸ் எல்லாம் உடைச்சு இதெல்லாம் ரகலையா நடந்துச்சுங்க. கட்சி ஆபீஸை மூடிட்டு எஸ்கேப் ஆனது கிடையாதுங்களே இவங்க. அப்படியே ஏன்னா இவங்களுக்கு தெரியல. அடிப்படையில ரொம்ப அரசியல் பெரிய அளவுக்கான ஒரு வீச்சு இல்லாதவங்க. ஏதோ விஜய் வந்து பாலிடிக்ஸ்க்கு வந்துட்டாரு, நமக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும், நம்ம எம்எல்ஏ ஆயிடலாம், இல்லை ஒரு உள்ளாட்சி தேர்தல் நடந்தா கவுன்சிலர் ஆயிடலாம், இப்படிங்கிற ஒரு அரசியல் அவா தானே. அரசியல் ரீதியாக அந்த அவா இருக்கத்தானே செய்யும். ஒரு சில நேரங்களில் சில ஊர்களில் அவங்க ஒரு டாமினன்ட் கம்யூனிட்டி இல்லாமல் இருப்பாங்க, ஒரு கம்யூனிட்டியோட டாமினன்ஸ் இருக்கும். சரி, அதை எதிர்த்து நாங்களே அப்படித்தானேங்க காங்கிரஸ்ல இருந்து திமுக, காங்கிரஸ் ஊருங்க எங்க ஊரு, திமுக ஆதரவாளர்கள் எப்படி மாறணும்னா டாமினன்ட் கம்யூனிட்டி தான். எப்போ பார்த்தாலும் நம்மளை திட்டிகிட்டே கிடப்பாங்க, ஏ இங்க வா அங்க உட்காரு அப்படிம்பாங்க. தாத்தா இவங்கெல்லாம் இடுப்புல துண்டை கட்டிட்டு தான் அவங்க தெருவுக்குள்ள போக முடியும். இப்படியான ஒரு சூழல்லாம் மனசு மாறுச்சு. அப்படியே இப்போ இருக்கலாம், மனசு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா திமுக காலகட்டத்துல இப்போ அண்ணா வந்து நேருவுக்கு நான்சென்ஸ் போராட்டம் விரட்டி விரட்டி அரெஸ்ட் பண்ணாங்க ஊர்ல எல்லாம், அடி வேற காங்கிரஸ் ஆட்சி காலம். ஆனா யாரும் ஓடி ஒளியல. எங்க ஊர்ல சேர்மத்துறன்னு ஒரு அண்ணாச்சி அதுக்கு பிறகு ரொம்ப வருஷம் கழிச்சு கூட பெருமையா காட்டுவார், இதெல்லாம் வந்து நான்சென்ஸ் போராட்டத்துல வாங்கின அடி அப்படின்னு. அப்படிதாங்க இருந்தது, ஓடல. அப்ப வந்து திமுக வந்து ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, 57 தானே முதல் 15 சீட்டு. அண்ணா பேர்ல ஒரு நம்பிக்கை இருந்தது, திமுகவோட ரெண்டாம் கட்ட தலைவர்கள் கலைஞர் உங்க பேர்ல நம்பிக்கை இருந்தது, எம்ஜிஆர் பேர்ல ஒரு சினிமா நட்சத்திரங்கிற கிரேஸ் ஈடுபாடு இருந்துச்சு. அப்படி இருக்க வேண்டிய கட்சி தானே. விஜய் பேர்ல அப்படியான ஈடுபாடு இருந்துச்சுன்னா அப்படி இருக்கணும், அது இல்லை.
இதெல்லாம் இதோட பெரிய மைனஸ் பாயிண்ட். இப்ப விஜய் வந்து மீண்டும் அரசியல்ல தொடர்வார், எனக்கு அதுல மாற்று கருத்துலாம் இல்லை. ஆனா இந்த தவறுகளை களைந்து அவர் வந்தாரு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு வலிமையான அரசியல் தலைவராக உருமாற முடியும். இது எல்லாமே இன்னும் ஒரு 2 நாள் அல்லது அடுத்தடுத்த சில நாட்கள்ல தெரிய வருங்கிறது என்னோட பார்வை, வழக்கறிஞரா என்னோட பார்வை. இதுல இருந்து ஒரு பெரிய எஸ்ஓபி போட வேண்டிய கட்டாயம் வந்துருச்சுங்க. நம்பர் 1, இவ்வளவு ஒரு கிரௌடடான பிளேஸ்ல யாரா இருந்தாலுமே போடக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கரூர்ல நண்பர்கள்ட்ட கேட்டேன், உழவர் சந்தை பாசிபிளே கிடையாதுங்க, ரவுண்டானாவும் பாசிபிளே கிடையாது, இதுவே ரொம்ப சிரமமா இருந்தது. ஈவன் எடப்பாடி பழனிசாமி வரும்போதே சிரமமா தாங்க இருந்தது. கடைக்காரங்க ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, பொது சொத்து டேமேஜ் ஆகுறது போக தனியார் சொத்து டேமேஜ் ஆகுது. இப்பவுமே ஒரு 4 கடையை வந்து சர்க்கிள் பண்ணிட்டாங்களாம். அதுக்குள்ள ஒரு வாரத்துக்கு இன்னும் வியாபாரம் கிடையாது. ஏற்கனவே ஒரு வாரம் வியாபாரம் போச்சு, இன்னொரு ஒரு வாரம் எல்லாமே தீபாவளி டைமு, ஒரு முக்கியமான வியாபாரம் ஆகக்கூடிய நாள், ஒரு 15 நாள் 20 நாள் அவன் எவ்வளவு பாதிக்கப்படுவான் யோசிச்சு பாருங்க. என்ன அவனுக்கு என்ன இழப்பீடு தரும்? ஒரு 50,000 வைங்களேன், 1 லட்சமே வைங்களேன், எப்படி இழப்பீடு என்ன தர முடியும்? அப்ப யாரோ ஒருத்தர் கூட்டம் போட வராங்கிறதுக்கு நான் வந்து ஒரு மாசம் என்னோட வியாபாரத்தை விடணும்னு எதிர்பார்க்கிறது வேற வழி இல்லை. ஏன்னா கிரைம் சீனு. இப்ப இனி வந்து எஸ்ஐடி வந்து விசாரிக்கிற வரைக்கும் அதை அப்படியே தான் வச்சிருக்க முடியும். தெருவை கிளீன் பண்ண முடியல. ஒரு சில பகுதியை கிளீன் பண்ணிட்டாங்க போல இருக்கு, ஒரு சில பகுதிகள் அப்படியே தான் இருக்கு போல இருக்கு. அப்ப எவ்வளவு தூரம் ஜனங்களுக்கு இடைஞ்சல். விஜய் இப்ப அவரு கட்சியை ப்ரொமோட் பண்றதுக்கு நம்ம இது வரைக்கும் எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம்னு நினைக்கீங்க? 100 கோடி இருக்குன்றாங்க. அதாவது அவரோட திருச்சி கூட்டத்துல இருந்து ஆரம்பிச்சு பொது சொத்து டேமேஜ், பிரைவேட் சொத்து டேமேஜ், முதலமைச்சர் மற்றவங்க எல்லாம் வந்துட்டு போற செலவு, இழப்பீடு கொடுத்த நம்ம 10 லட்ச ரூபாய் இழப்பீடு கொடுத்த செலவு, அதுவே ஒரு 4 crores ஆடு வருது. இன்னும் ஏற்படக்கூடிய வழக்கு செலவு, இப்படி விஜய் வந்து அவரோட கட்சியை வளர்க்கறதுக்கு பொதுமக்கள் வரி பணம் 100 கோடி ரூபா போச்சுங்க. இது எந்த ஊர் நியாயங்க? நம்ம ஊர்ல தாங்க இதெல்லாம் நடக்கும். என்ன முட்டாள்தனமான ஏற்பாடு இப்படி சொல்றவங்க இருக்காங்க. சரி, இதை வந்துங்க ஊருக்குள்ளையில ஒரு கூட்டம் போடுதா அது விஜய் செலவு. அப்போ ஒரு கூட்டத்துக்கே அவருக்கு பல கோடி செலவாகும். அவர் அதை அவாய்ட் பண்றதுக்கு எங்க ஊர்ல வந்து நான் வாழ்ற பகுதியில மைக்கை வச்சு பேசினா என்ன அர்த்தம்? சரி, நான் வந்து அமைதியான வாழ்க்கை வாழ்றேங்க. என் பிள்ளைகள் வந்து ஸ்கூலுக்கு போகணும், ராத்திரி 8 மணி ஆனால் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு நான் வேலையை முடிச்சுட்டு கூலியை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு படுக்கிறவன். நீங்க என்னைக்கா ஒரு நாள் எங்க ஊருக்கு வந்து உங்க கட்சி வளர்க்கணும்னு சொல்லி இப்ப என் வாழ்க்கையை நீங்க கெடுத்துட்டீங்கல்ல. இறந்து போனவங்க அது பெரிய நஷ்டம், இப்ப நான் தொடர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறவன் எனக்கும் பெரிய நஷ்டம். இதெல்லாம் அவங்க சொல்றாங்க.
அப்போ இதெல்லாம் எதை நோக்கி போகுது? இப்போ நம்ம வந்து வருங்காலத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணுங்கிறத நோக்கி போகுது. முன்னாடியெல்லாம் வந்துங்க எங்க வேணாலும் கூட்டம் போடலாம். ஒரு 40-50 வருஷத்துக்கு முந்தி. போக போக பல பிரச்சனைகள் ஏற்பட்ட பிறகுதான் நம்ம பாயிண்ட்டை செலக்ட் பண்ண ஆரம்பிச்சோம். ஒரு ஊர்ல இந்த இடத்துல தாங்க நீங்க கூட்டம் போட முடியும் அப்படின்னு. இப்போ அதுவும் தவறு. ஏன்னா எல்லா ஊரும் டெவலப் ஆயிருக்கு. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஊரு இப்ப இல்லை. ஜன நெருக்கடி ஆயிடுச்சு, கடைகள் பெருகி போச்சு, போக்குவரத்து பெருகி போச்சு, எல்லா இடத்துலையும் வீடை கட்டி வச்சிருக்கோம். அப்போ அரசியல் தலைவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணவே யாரா இருந்தாலும் இடம் இல்லை, ஊருக்குள்ள இடம் இல்லை, இதான் உண்மை. அப்போ நீங்க பிரச்சாரம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஊருக்கு வெளியில ஒதுக்குப்புறமான இடத்துல தான் நீங்க போட முடியும். காமராஜர் ஒரு வீடியோ ஒன்று சர்க்குலேட் ஆகிட்டே இருக்குங்க, அவர் பேசுறாரு. அப்போ அந்த காலகட்டத்தில், நான் உன்னை ஆத்து மண்ணில் தானப்பா கூட்டம் போட சொன்னேன், நீ என்ன ஊருக்கு நடுவில் மேடையை போட்டு வச்சிருக்க, திட்டுறாரு. ஏன் பொதுமக்களுக்கு இடைஞ்சல் வந்துரும்லன்றாரு. எத்தனை வருஷத்துக்கு முந்தைய? ஒரு 60 வருஷத்துக்கு முந்தி. என்னப்பா நீ 60 அடி உயர கம்பத்துல ஏறிட்டு நிக்கிற, உன்னை யார் ஏற சொன்னா, நீ கீழே விழுந்து அடிபட்டா காமராஜர் வந்தான், இவன் விழுந்தான் செத்தான்லாம் சொல்லுவாங்க ஜனங்கன்னு சொல்றாருங்க. பழைய வீடியோ சர்க்குலேட் ஆகுது. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அதான் உண்மை, நிஜம். உனக்கு ஜனங்க பேர்ல உண்மையிலே அக்கறை இருந்தா நீ வந்து மக்களுக்கெல்லாம் விடிவெள்ளியா போறேன், நான் ஜனநாயகன்னு நீ சொன்னேன்னா உண்மையிலே நீ கூட்டம் போட வேண்டிய இடம் எது அப்படின்னா ஊருக்கு வெளியில.
அந்த காமராஜரை கொள்கை தலைவராக வைத்துக் கொண்டு அவர் நினைவு நாளை கூட அனுசரிக்க முடியாத நிலையில கட்சி இருக்குங்கிறது யதார்த்தம்.
உன் பேர்ல இருக்கு. அப்ப உன் பேர்ல உண்மையாவே ஆர்வம் இருக்கு, நம்ம தலைவர் என்ன சொல்ல போறாருன்னு நான் கேட்கணும்னு நினைச்சா அவன் போக போறான், அவ்வளவுதானே. நாங்க அப்படித்தானே சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டு இருந்தோம். இப்ப டூ வீலர்ல போக போறான். இதே ஜனங்கள், இதே இளைஞர்கள், 18 வயசுல இருந்து 25 வயசு இருக்க இளைஞர்கள் டூ வீலர்ல ஒரு 10 கிலோமீட்டர் போய் பேச்சை கேட்டு போறான். அதுக்கு உனக்கு வந்து வலிமை இல்லை, துப்புக்கட்டத்தனமா தெரியுது இல்ல உங்களுக்கு. அப்போ உயர்நீதிமன்றத்தோட எல்லா தீர்ப்புகளும் இதை நோக்கி போகுதுங்கிறத எனக்கு ஒரு மகிழ்ச்சி. சரி, இனிமேல் இந்த தொல்லை இருக்கக்கூடாது. 40 பேர் இறந்து போயிட்டாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசுக்கு. ஆனா இதன் மூலமாக நம்ம எதிர்காலத்துல இருக்கிற ஒரு பெரிய தலைமுறையை காப்பாத்துறோம், இல்ல நிகழ்காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களை காப்பாத்துறோம். இப்படி நம்ம அதை பார்க்கலாம்.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல். நீதிமன்றத்தினுடைய பல வார்த்தைகள் கொஞ்சம் அழுத்தமாகத்தான் இருக்கிறது. உங்களுடைய இந்த இது வந்து it shows your disregard for human life and public accountability என்கிற வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
அது உண்மைதாங்க.
பட்
பப்ளிக் அக்கௌண்டபிலிட்டி அரசியல் தலைவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா?
சார், இன்றைக்கு அவர் கரூருக்கு போக எந்த தடையும் எக்ஸிஸ்டிங்ல கிடையாது. பட் ஆனாலும் அந்த கட்சி அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது.
பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்ஸை தான் விசாரிச்சிருக்கிறாங்க. கட்சியே சிபிஐ கேட்ட வழக்குகள் எல்லாம் அடுத்த வாரம் விசாரணைக்கு வரும். அது எப்படி போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல, அது அப்பமும் அது வீக் தாங்க. எப்படின்னா எதுல கொடுத்தாலும் பெஞ்ச், அது சிபிஐ விசாரணை இல்லைன்னு சொன்னது மதுரையோட பெஞ்ச், 2 ஜட்ஜி பெஞ்சு.
பெஞ்ச்
அதனால இனி வந்து இந்த கட்சி சார்பா போட்ட வழக்கு வந்து நிக்காது. சிபிஐ விசாரணைன்னு போட்ட வழக்கு நிக்காது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு வேணா போலாம்.
ஏன்னா அதுல வேற லோக்கல் டிஎம்கே பாலிட்டிஷியன் பேரை சேர்த்திருக்கிறாங்க. கான்ஸ்பிரசி தியரிய பெயர் குறிப்பிடாமல் சேர்த்திருக்கிறாங்க. அது இன்னும் ஆபத்தானது. ஏற்கனவே இது உங்க பொலிட்டிக்கல் அரேனா கிடையாதுன்னு சொன்ன பிறகு போனா இதுக்கெல்லாம் பதில் ஏற்கனவே வந்துட்ட மாதிரி இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். உங்க நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.